மைனியா, என்ன எங்க தூக்கிட்டு போறீங்க? கீழே இறக்கி விடுங்க.
இங்க பாருட்டி, வாயை மூடிட்டு பேசாம இருந்துரு.
மைனியா, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் உங்க குசும்புத்தனத்துக்கு மட்டும் குறையவே இல்ல. மைனியார் குசும்பெல்லாம் போதும் மைனியா, என்ன கீழே இறக்கி விடுங்க.
ஆமா, உன்னை தலையில தூக்கிட்டு போகணும்னு எனக்கு நேச்ச பாரு. நான் உன்கிட்ட மைனியார் குசும்பு பண்ணுதேன். ஆளை பாரு ஆளை.
பின்ன என்ன மைனியா, வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து நீங்க பாட்டுக்கு இப்படி தூக்கிட்டு வந்துட்டிய, கூட மரகதக்கா வேற. என்னக்கா என் மைனி கூட சேர்ந்து நீங்களும் என்ன தூக்கி வச்சிருக்கீங்க? உன் தலையில சாணியை கரைச்சு ஊத்தி இருக்கணும் டி, இப்படி தூக்கி வச்சிருக்க பாரு. ஏக்கா, நீங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டா எனக்கு அப்படியே காமெடியா இருக்குக்கா. ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது.
வரும் டீ வரும், உனக்கு ஏன் சிரிப்பு வராது?
சின்ன பொண்ணே, அந்த பக்கம் ஒரு சேர் கிடக்கு, அதை எடுத்து போடு. ஏக்கா, உங்க மரியாதை எல்லாம் போதும்க்கா, கீழே இறக்கி விடுங்க.
பேசுனா பேசிக்கிட்டே இருப்பாமா. இவ வாய அப்படியே மைதா மாவு பசைய காய்ச்சி ஊத்தி அடைக்கணும்.
ஏக்கா, நீங்க ரெண்டு பேரும் என்ன தூக்கிட்டு போறத பார்த்தா அப்படியே வானத்துல ஸ்விம்மிங் பண்ண மாதிரி இருக்குக்கா.
இருக்கும் டீ இருக்கும், உனக்கு ஏன் இருக்காது?
சின்ன பொண்ணு, சொன்னோம்ல அந்த சேரை எடுத்து போடு. எனக்கு என்ன மரியாதை கொடுக்காவம்மா. தரையில நடக்க விட மாட்டக்காவோ, கீழே தரையில உட்கார விட மாட்டக்காவோ. மைனி, நல்லா சர்க்கஸ் காட்டுறீங்க போங்க. வாய வச்சுக்கிட்டு சும்மா கிடக்க மாட்டாமா, என்ன வறுத்து வாரா. அவளங்க என்னத்துக்கு தூக்கிட்டு வந்திருக்கோம்னு அவளுக்கே தெரியல. ஆனா வானத்துல பறக்க மாதிரி இருக்கா அவளுக்கு. என்ன மைனியா நீங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது தூக்கி எறிஞ்ச மாதிரி என்ன சேர்ல தூக்கி எறிஞ்சிட்டிய?
ஆமா பின்ன சேர் எடுத்து போட்டு என்னத்துக்கு? உனக்குதான்.
மைனியா, மரியாதை மனசுல இருந்தா போதும்ல மைனியா. நீங்க கீழே இறக்கி விட்டுருந்தாலே நான் சேர்ல உட்கார்ந்துருப்போம்ல. இப்படி என்ன தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லைல மைனியா. அப்புறம் நான் கீழே கீழே விழுந்து ஏதாவது அடிபட்டுன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் நீங்க தானே என்ன வச்சு பார்க்கணும்.
ஆமா, உன்னை வச்சு வேற பாக்கணுமா?
மைனி, நீங்க கோவமா பேசும்போது கூட எவ்வளவு அழகா இருக்கே தெரியுமா? வாய திறந்தா வாய மூட மாட்டக்கால. அப்புறம் மைனியா, என்ன தனியா ஸ்பெஷலா கவனிக்கணும்னு தானே இப்படி தனியா கூட்டிட்டு வந்திருக்கிய? ரூம்ல லைட்ட போடுங்க மைனியா, வெளிச்சம் கம்மியா இருட்டா இருக்கு பாத்தியாலா?
அதான் ரெண்டு லைட்டு போட்டிருக்கல, இந்த வெளிச்சம் போதும்.
ஒருவேளை எனக்கும் எங்க வீட்டுக்காரருக்கும் கேண்டில் லைட் டின்னர் ரெடி பண்ணிருக்கீங்களோ?
இல்ல டீ, உன்னை ஒரேடியா கொளுத்தணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க மைனியா, எங்களுக்கு கேண்டில் லைட் டின்னர் தானே ரெடி பண்ணிருக்கிய? என்ன இப்படி தெரியாம கூட்டிட்டு வந்து என்ன சர்ப்ரைஸ் பண்ணணும்னு தானே நினைச்சிய? சின்ன பொண்ணு,
ஏக்கா
கொஞ்சம் வழி விடு. திமிரு பிடிச்சவள. என்ன இது? என்ன இப்படி சேர்ல உட்கார்த்தி வச்சு கயிறை வச்சு கட்டி வச்சிட்டியே?
ஆமா, பின்ன உன்னை கெட்டி வைக்காம வேற என்ன செய்ய? ஏக்கா ஏக்கா இது நல்லா இல்லக்கா, இது சரியில்ல.
கயிறு டிசைன் எல்லாம் நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி மரகதக்கா நல்ல கயிறை சூப்பரா தான் கெட்டியிருக்காவோ.
மைனியா மைனியா, என்ன மைனியா நீங்களுமா?
பாரு, வாயை மூடிட்டு பேசாம இருந்துருப்பதுக்க.
chinna ponnu சொன்னதை கேட்டேல்ல, இனி வாயை திறந்து ஏதாவது பேசுன வாயிலே குத்திடுவோம் பாத்துக்க. ஏக்கா ஏக்கா இதெல்லாம் சரியில்லை சொல்லிட்டேன். ஆமா, நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க தெரியுமா? அந்த ரெண்டு பேரையும் உங்க வீட்ல தானே ஒளிச்சு வச்சிருக்கீங்க. வாயை மூடுன்னு சொன்னோம்ல, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க. ஏக்கா ஏக்கா நான் சொல்லத கேளுங்க, மரியாதையா என்ன அவுத்து விடுங்க. அவ ரெண்டு பேரையும் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும். மைனியா, இந்த மரகதக்காவை நம்பாதீங்க. எங்க அம்மைய வண்டியில இடிச்சு தள்ளுனாவல்ல ரெண்டு பேரு, அவ ரெண்டு பேரை மரகதக்கா அவங்க வீட்ல தான் ஒளிச்சு வச்சிருக்காவோ. நம்ம குடும்பத்துக்கு எதிரா மரகதக்கா ஏதோ சதி திட்டம் தீட்டுதாவோ. மைனியா, நீங்க தான் காப்பாத்தணும் நம்ம குடும்பத்தை.
இந்த பாருட்டி, என் குடும்பத்தை காப்பாத்துறது எப்படின்னு எனக்கு தெரியும். உன் சோழி மண்ணாங்கட்டிய மட்டும் பாரு.
என்ன மைனியா இப்படி பொறுப்பில்லாம பேசுதியே? எங்க அம்மைய அவ ரெண்டு பேரும் வண்டி ஏத்தி கொல்ல பாத்திருக்காவோ. அவ ரெண்டு பேரையும் மரகதக்கா வீட்ல மறைச்சு வச்சிருக்காவோ. அப்ப எங்க அம்மைக்கு அடிபட்டதுக்கும் மரகதக்காவுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குல்ல. இங்க பாரு, அவ ரெண்டு பேரும் ரெண்டு பேருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. என் வீட்டுல நான் யாரையும் ஒளிச்சு வைக்கல. நீ பார்த்தது என் ரெண்டு பிள்ளைல. இல்ல இல்ல போய் சொல்லுதியே. நான் வீட்டுக்குள்ள வரும்போது அவ ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்குள்ள போய் ஓடி ஒளிச்சாவோ, நான் பார்த்தேன். மைனி, இந்த அக்காவை பார்த்தேல, அடிச்சு போட்டாவோ என்ன? வாயை திறக்காதன்னு சொல்லுவாங்களா? நான் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னமோ கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு. யாரட்டி கண்டுபிடிச்ச நீ? வீட்டுக்குள்ள பிள்ளைகள் தான் இருக்காவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னவோ உங்க அம்மையன ஆள் வச்சு கொல்ல பார்த்த மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. ஆமா, அப்படிதான் சொல்லுவேன். நீங்க தான் எங்க அம்மைய கொல்ல பாத்திருக்கீங்க. நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன்.
சும்மா விடாதட்டி, உன் சொத்து பத்தெல்லாம் எழுதி வை இந்த அக்காவுக்கு.
மைனியா மைனியா, நீங்களும் இவங்க கூட கூட்டா அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எங்க அம்மைய கொலை பண்ண பாத்திருக்கீங்க, அப்படிதானே? எங்க அம்மா ஏற்கனவே என்கிட்ட சொன்னா, அடிபட்டதுக்கு முன்னாடி உன் மைனிகாரி என் பின்னாடி தான் நின்னுகிட்டு இருந்தா. வண்டி அங்கிருந்து வர்றது தெரிஞ்சு உன் மைனிகாரி என்ன இழுத்து போட்டிருந்தான்னா எனக்கு அடிபட்டிருக்காதுலாட்டி அப்படின்னு சொன்னாவ தெரியுமா? அப்ப எனக்கு புரியல, இப்பதான் எனக்கு புரியுது. எங்க அம்மைக்கு அடிபட்டதுக்கு காரணமே நீங்க ரெண்டு பேரும் தான். நீங்க ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி ஏதோ பண்ணிருக்கீங்க. என்ன மைனியா, உங்க மாமியார போட்டு தள்ளலாம்னு நினைச்சேளோ?
வாயை மூடுன்னு சொன்னா வாயை மூடுதாளான்னு பாறான். இருட்டி இப்ப வாரேன். நான் எங்க மாமியார கொலை பண்ண பாக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய, அன்னைக்கு வண்டியில உங்க மாமியார ஷாப்பிங்க்கு கூட்டிட்டு போயிட்டு நீ தானட்டி நடு ரோட்ல தள்ளி கொல்ல பார்த்த.
இல்ல இல்ல, வீணா என் மேல பழிய தூக்கி போடாதீங்க. அது நாங்க வண்டியில போயிட்டு இருக்கும்போது வண்டியில பிரேக் பிடிக்காம கீழே விழுந்துட்டா. அதுக்காக என் மேல இவ்வளவு பெரிய பழிய தூக்கி போடாதீங்க மைனியா.
ஓஹோ, அப்ப உனக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம்.
மைனி, அது எப்படி அந்த பிரச்சனையும் இந்த பிரச்சனையும் ஒண்ணாவும்? இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டா கூட்டி கழிச்சு பார்த்தா எங்க அம்மா நீங்க தான் கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்கிய. வாயா இரு, என்ன பேசி பேசுவான்னு பாரு.
அக்கா கொஞ்சம் தள்ளுங்கக்கா. நானும் ஒன்னும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா உன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாருடி, வாயை மூடிக்கிட்டு பேசாம இருந்தேன்னு உன்னை வெளியே விட்டுருவேன். இல்லன்னு வச்சுக்க இந்த ரூம்ல உன்னை சமாதி வைக்கிறோம் பாத்துக்க.
யாத்தாடி, என்ன சமாதி ஆக்கிருவாங்களா? எங்க மைனி போட்ட பிளான் எங்க அம்மா கிட்ட இருந்து என்கிட்ட திரும்பி ரொம்பலுக்க. இல்ல மைனி, இனிமேல் நான் எதுவும் பேசல. கைத்த மட்டும் அவுத்து விட்டுருங்க மைனி, நான் பாட்டுக்கு வீட்டுக்கு போயிருவேன்.
வீட்டுக்கு போய் என்ன பண்ண போற?
அதே அந்த ரெண்டு பேரையும் பத்தி எங்க அம்மா கிட்ட சொல்லணும்ல. ஆ, இதுதான் சரி chinna ponnu.
என்னடி சொல்ல போற? இங்க பாரு, இந்த சத்தம் போடுற வேலை, சேரை நவுட்டி விட்டு கீழே தப்பிச்சு போடுற வேலை, இதையெல்லாம் நீ ட்ரை பண்ணேன்னு வச்சுக்க, அப்புறம் சமாதிதான், தெரிஞ்சுக்க.
நீ என்னத்த சொன்னாலும் இங்கே நட்டி கிடக்கணும், கெட இங்கே.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா. இனி நீ வாயே திறக்கப்படாது டி.
ஐயோ போச்சே, இப்படி என் வாயை மூடி வச்சுட்டு என் மைனிகாரி போயிட்டாளே. என் வாயாலேயே நான் கெடுதேன், பேசாம இருந்திருக்கலாமோ. சுத்தி முத்தி பார்த்தா ஒரே இருட்டா இருக்கு, அங்கன ரெண்டு லைட் மட்டும்தான் இருக்கு. இது மரகதக்கா வீடா இல்லனா பேய் பங்களாவான்னு தெரியலையே. என்ன இங்கன கொண்டு கெட்டி போட்டு வச்சிருக்கிறது ஒரு விதத்துல எனக்கு நல்லதுதான். எங்க அம்மா வீட்டுல இருந்தோம்னா இந்நேரம் சோத்த பங்கு குழம்பு வையின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாவோ. எங்க மாமியார் வீட்டுல இருந்திருந்தோம்னா பொங்கல் வரப்போது எல்லா பாத்திரத்தையும் எடுத்து கழுவி எடுத்து புறக்கி வை அப்படி இப்படின்னு எல்லா வேலையும் என்ன செய்ய சொல்லியிருப்பாவோ. ஆக மொத்தத்துல யாரு என்ன முடிவெடுத்தாலும் நமக்கு சாதகமா தான் அமையுது. உள்ள சாப்பாடை மட்டும் மரகதக்கா கொண்டு கொண்டு வந்து தந்துட்டா உடனே நான் பாட்டுக்கு நிம்மதியா அங்க இருந்துட்டு போவேன். பரிமளா, குடிக்க என்ன கொஞ்சம் தண்ணி கொண்டு வரட்டா? வேண்டாம் பொண்ணு தாயி, நான் தண்ணி குடிச்சிட்டோம்ல போதும். சரியான நேரத்துக்கு எனக்கு சாப்பாடு கொண்டு வந்து தந்த பொண்ணு தாயி. ஆமா பின்ன உன் மாவ உனக்கு சோத்த பொங்கி தருவான்னு நீ காத்து கிடந்தேன்னு வச்சுக்க. இன்னைக்கு இல்ல, இன்னும் எத்தனை நாள் காத்து கிடக்கணுமோ? ஆமா, அங்க அடுப்படியில அணக்கமே இல்லையே. உன் மாவ சோத்ததான் பொங்குதாளா இல்லனா படுத்து தூங்கிட்டாளா? ஆமா, இருக்கப்பட்டவளையும் இருக்க விடுதாளா அவ? சரி, அதான் தெரிஞ்ச விஷயம் தானே, நீ சும்மா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத. அப்புறம் உனக்கு தான் டென்ஷனு பிபி எல்லாம் ஏறும். இப்ப கூட பாத்தியா, நீ இருக்கிறதுனாலதான் நான் வயிறார சாப்பிட்டேன். இல்லன்னா நான் இன்னைக்கு மத்தியானம் பட்னியா தானே கிடந்திருப்பேன். அட என்ன பரிமளா இப்படி பேசுத? உன்னை பட்னியா கிடக்கிறதுக்கு நாங்க விட்டுருவோமா? ஆமா, அவளை பாத்துக்கிட்டு நாங்க இருப்போமா? நீ சாப்பிட்டிருக்க மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும். அதான் கரெக்டான நேரத்துக்கு சாப்பாடு கொண்டு வந்து தந்துட்டோம். பார்வதி பொண்ணு தாயி, உங்க ரெண்டு பேருக்கும் தான் நான் நன்றி சொல்லணும் பாத்துக்க. பாரு பரிமளா, நன்றி எல்லாம் தூக்கி குப்பை தொட்டில போடு. நாம பழகுன பழக்கம் அப்படியா?
எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ தான் வந்து பாத்துக்கிட்டுத. அது மாதிரி உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நாங்க தானே வந்து பாத்துக்கிடணும் ஒண்ணு. அதான் ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்கள. ஆ, நாம மூணு பேரும் தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, பண்ணுக்குள்ள பண்ணு. பார்வதி, நீயும் நல்லா காமெடியா பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்ட போலுக்க. ஆமா, பின்ன எல்லாத்தையும் பார்த்து பழகி பேச வேண்டியதுதான். போகும்போது என்னத்தை தூக்கிட்டு போக போற, இருக்கிறது வரைக்கும் சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு போய் சேர வேண்டியதுதான்.
எத்தே
ஏ பரிமளா, அங்க திரும்பி பாரு, உன் மருமகன் வந்திருக்காரு. அட வாங்க மருமகனே, உட்காருங்க.
எத்தே இந்தாங்க தே, உங்களுக்காக பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, மாமியாருக்காக மருமகன் பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. மருமகனே, என் மவ அடுக்காலையில தான் இருக்கா, போய் கொண்டு கொடுங்க.
எத்தே நான் உங்களுக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், இந்தாங்க வாங்கிக்கிடுங்க. உங்க மாவா சோறு பொங்கி தந்து நீங்க சாப்பிடணும்னா அதுக்கு வருஷ காலம் ஆகும். அது வரைக்கும் நீங்க பட்னியா கிடக்க முடியுமா? அதனால தான் உங்களுக்காக பிரியாணி வாங்கிட்டு வந்தேன், நீங்க சாப்பிடுங்க.
பாத்தியா பொண்ணு தாயி, பரிமளத்துக்கு மவ தான் சரியில்லைனா மருமவன் நல்ல பாசக்கார மருமகனா தானே இருக்காரு. பொண்டாட்டி சோறு பொங்க மாட்டான்னு தெரியும். சரி, உடம்பு சரியில்லாத மாமியார் எப்படி வயிறு பசியோட இருப்பாவோன்னு எவ்வளவு அக்கறையா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு. மருமகனை நான் சாப்பிட்டுட்டானே.
என்னத்தை சொல்லுதியா? இன்னும் அடுக்காலையில இருந்து சோறு பொங்க சத்தத்தையே காணல, நீங்க சாப்பிட்டுட்டேன்னு சொல்லுதியா?
மருமகனை பொண்ணு தாயி எனக்காக சோறு வச்சு மீன் குழம்பு வச்சு கொண்டு வந்தா பாத்துடுங்க, அதைத்தான் சாப்பிட்டேன்.
பரவாயில்ல தே, சாப்பிட்டீங்கல்ல. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வயிறு பசிக்கும். நீங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் உட்கார்ந்து வேற பாடு பேசிக்கிட்டு இருக்கியா. எத்தே இதுல ரெண்டு பிரியாணி இருக்கு, நீங்க மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடுங்க.
என்னப்பா சொல்லுத, நாங்க மூணு பேரும் சேர் பண்ணி சாப்பிட்டு கிடந்தோமா?
ஆமா பொண்ணு தாய் பாட்டியோ, உங்களுக்கும் வயிறு பசிக்கும்ல, நான் ரெண்டு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்க மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடுங்க.
மருமகனே நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுட்டேன் தே, உங்க மகா சோறு பொங்கி தருவான்னு நானும் காத்து கிடந்தோம்னா வருஷ கணக்கா சாப்பிடாம தான் இருக்கணும். நான் சாப்பிட்டேன் தே, நீங்களும் சாப்பிட்டுடுங்க.
ஆ சரி மருமகனே. ஏ பொண்ணு தாயி பார்வதி, இந்தாங்க பிரியாணி சாப்பிடுங்க. ஏங்க வையி, நானும் இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்த மத்துக்க, ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டுடலாம். பரவாயில்ல பரிமளா, உனக்கு மவதான் சரியில்லைன்னா மருமவன் நல்ல தங்கமான குணமான மனுஷனாகவே இருக்காரு. ஆமா, பரிமளத்துக்கு தங்கமான மருமவ தங்கமான மருமவன் தான் கிடைச்சிருக்காவோ. ஏ பரிமளா, உன் மருமவன் இவ்வளவு அக்கறையா உனக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காருல, உன் மவளை எதுக்கு மண்டையில அடிச்சு இங்க கூட்டிட்டு வந்தியேன்னு கேளு. அத போய் நான் இப்ப எப்படி கேட்க?
ஏத்தே நீங்க என்கிட்ட கேட்டாலும் கேட்காட்டாலும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில தான் நான் இப்ப இருக்கேன்.
மருமகனே அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீங்க போயிட்டு வாங்க. அதுக்கு இல்ல போ, அவளுக்கு தலையில அடிபட்டு இருந்து அப்போ மாமியார் வீட்டுலதான் நான் இருப்பேன் அப்படின்னு அங்க சொல்லிட்டு வந்தாள்ல, அவ பாட்டுக்கு அங்க இருந்திருப்பாள்ல. நீங்க அது இல்லாம அவ தலையில மறுபடியும் ஒரு கம்ப வச்சு அடிச்சு அவளுக்கு பழைய நினைவெல்லாம் வர வச்சு இங்க மறுபடியும் இங்க வர மாதிரி பண்ணி விட்டுட்டேல்ல, அதைத்தான் கேட்டேன் பாத்துடுங்க.
பொண்ணு தைப்பாட்டி, நீங்க கேட்கறது எல்லாம் சரிதான். மேனகா எங்க வீட்டுல இருந்து இங்க அவங்க அம்மா வீட்டுக்கு எதுக்கு வருவா?
என்னத்துக்கு வருவா? அவ சரியான வேலை கள்ளி. உங்க அம்மா ஏதாவது வேலை செய்ய சொன்னாவன்னா அது இதுன்னு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு அவ பாட்டுக்கு பெட்டி படுக்க தூக்கிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு வருவா.
ஆமா பாட்டியோ, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். எங்க வீட்டுல வந்து நான் குடும்ப குத்து வழக்கா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு என்ன போட்டு பாடா படுத்தி எடுத்தா. அவ எங்க வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டா, எல்லா வேலையும் என்னதான் செய்ய சொல்லுவா. அப்ப நானும் நிம்மதியா கொஞ்ச நாள் இருக்கணும்னு நினைப்போம்ல, அதுக்குதான் நான் இங்க எங்க மாமியார் வீட்டுல வந்து இருக்கேன். நானும் மனுஷன் தானே பாட்டியோ, எத்தனை நாள் தான் அவ பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அடக்க ஒடுக்கமா இருக்க, கொஞ்சம் விட்டா தலைக்கு மேலே ஏறி இருப்பா. அதான் அவளுக்கு மண்டையில ஒரு அடி அடிச்சு பழைய நினைவெல்லாம் வர வச்சு அவங்க அம்மா வீட்டுக்கே வந்து இருக்க மாதிரி வச்சுக்கிட்டேன். நானும் இங்க மாமியார் வீட்டுல வந்து நிம்மதியா இருக்கண்டமா.
அதுவும் சரிதான். பரிமளா, உன் மருமவனே உன் மவளை பத்தி இப்பதான் நல்லபடியா புரிஞ்சிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு இந்த மனுஷன் நிம்மதியா இருந்துட்டு போட்டு. தம்பி, எந்த கவலையும் படாதப்பா, எங்க ஓட்டு உனக்குதான்.
சரிங்க தே, பிரியாணி சூடு ஆறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுருங்க என்ன.
சரி மருமவனே. பரிமளா, உனக்கு நல்ல மருமகன் தான் அமைஞ்சிருக்காரு, அத நினைச்சு சந்தோஷப்படு. ஆமா பொண்ணு தாயி, இது நாள் வரைக்கும் என் மவகிட்ட உங்க அம்மா வீட்டுல போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு ஒரு நாள் என் மருமக சொன்னதே கிடையாது பாத்துக்க. அவர் என்னத்துக்கு சொல்லணும்? உன் மவ தான் வாரத்துக்கு மூணு நாள் அஞ்சு நாள் இங்க தானே வந்து கிடக்கா. பாவம் அந்த மனுஷன், இனிமேலாவது கொஞ்சம் நிம்மதியா இருந்துட்டு போட்டு. ஆமா, உன் மவ பிரியாணின்னு சொன்னாலே அத்தை புடுங்கிட்டு ஓடி வருவாளே. இங்கன இருக்கப்பட்ட அடுக்களல இருக்கப்பட்டவ இன்னும் வெளியே ஆளை காணலையே. அதான் அணக்கமே இல்லைன்னு சொல்லுவேல, அப்புறம் எப்படி அவங்க இருப்பா? நான் சோறு பொங்கி குழம்பு வைன்னு சொன்ன பாத்தியா, அந்த நேரமே அவ எங்கேயாவது ஒளிஞ்சு போயிருப்பா. போட்டு எங்கனையாவது போட்டு. என்ன நானு பாடா படுத்துதாம்மா, ஒரு மணிக்கு தண்ணி வச்சு தராளான்னு பாத்தியா? இந்நேரம் யார் வீட்டுல உட்கார்ந்து கதை பேசிட்டு கிடக்காளோ. என்னாச்சி, பட்டு சேலையெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாக்கா, இந்த பொங்கலுக்குன்னு புதுசா பட்டு சேலையெல்லாம் கொண்டு வந்திருக்கேங்க பாருங்க. அப்புறங்க பாருங்கக்கா, டிசைன் டிசைனா பிளவுஸ் துணி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். நீங்க போன வாரம் கொண்டு வர சொன்னீங்கல்ல.
ஆமா அண்ணாச்சி, ரெண்டு மூணு சேலைக்கு மேட்சா பிளவுஸ் எடுக்கணும் பாத்துடுங்க.
எடுங்கம்மா, உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ எடுங்க, விலையெல்லாம் குறைச்சு போட்டு தாரேன்.
அண்ணாச்சி, பிளவுஸ் துணியில நீல கலர் இருந்தா எடுத்து தாங்களா?
ஆ எடுத்து தரேன்க்கா. அக்கா இது பாருங்க, இது கருநீலம், இது கொஞ்சம் வான கலர்ல உள்ள நீலம்.
துணி நல்ல அளவோட இருக்கு, கலரும் நல்ல அழகா இருக்கு.
நல்லா இருக்கும்க்கா துணியெல்லாம், எடுத்து பாருங்க. ஏக்கா இது மாதிரி பட்டு சேலைக்குள்ள பிளவுஸும் இருக்கு பாருங்க.
வாரக்காரர் வந்திருக்காரோ? கமலா துணி எடுத்துக்கிட்டு இருக்காள்ல.
வாங்கக்கா, பட்டு சேலையெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. ஏக்கா விலை குறைஞ்சாப்புல காட்டன் பட்டு சேலையெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொன்னேன்லக்கா, கொண்டு வந்திருக்கேன் பாருங்க.
என்னது, விலை குறைஞ்ச காட்டன் பட்டு சேலையா?
ஆமாக்கா, நீங்க தானே சொன்னீங்க போன வாரம், அடுத்த வாரம் வரும்போது காட்டன் பட்டு சேலை கொஞ்சம் விலை குறைவா உள்ளதை எடுத்துட்டு வாங்க, பொங்கலுக்கு எனக்கும் என் மருமகளுக்கும் எடுக்கணும்னு சொன்னே இல்லக்கா, அதான்க்கா கொண்டு வந்திருக்கேன் பாருங்கக்கா. விலை வேணா குறைச்சு போட்டு தாரேன்.
அந்த விலை குறைஞ்ச காட்டன் பட்டு சேலைய நான் நிக்கல கமலா, அவகிட்ட குடு, அள்ளி எடுத்துட்டு போவா. இது என்னதான் இப்படி பேசுதியே? பின்ன அந்த ஆளு என்ன பேசி பேசுறாருன்னு பாத்தியா? விலை குறைஞ்ச காட்டன் சேலைய எடுத்துக்கிடுங்க, அதையும் வேலைய குறைச்சு தராராம்ல. நீ தானே எப்பவுமே எடுப்ப விலை குறைஞ்ச துணியெல்லாம், அதான் உன்கிட்ட எடுத்து தருவாரு, அள்ளிட்டு போன்னு சொன்னேன். இங்க பாரு ஓய், எங்க வீட்ல அடுப்பு கறி துணியே நூறு நூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்கி வச்சிருக்கேன். இவர் கொண்டு வரப்பட்ட காட்டன் சேலையை நான் வாங்கி கிடந்தமாம்ல. நாங்கெல்லாம் காஞ்சிபுரம் பட்டு சேலையை தான் வாங்குவோம். எனக்கும் என் மருமகளுக்கும் பொங்கலுக்கு வாங்கணும். நீர் வச்சிருக்கீரா காஞ்சிபுரம் பட்டு சேலை? விலை கூடுனது பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்னு.
ஏம்மா என்னம்மா இப்படி பேசுதிய? நான் கொண்டு வந்திருக்க மொத்த துணியே ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். நீங்க என்னடான்னா காஞ்சிபுரம் பட்டு சேலை பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளதெல்லாம் இருக்கான்னு கேக்கிய.
ஆமா, நானும் என் மருமகளும் பொங்கலுக்கு காஞ்சிபுரம் பட்டு சேலை தான் உடுத்துவோம். அதான் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டேன். சாத்தாடி, மாமியார் மருமகளுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலையா?
ஏம்மா நீங்க போன வாரம் கேட்டீல்ல, அதனாலதானே கொண்டு வந்தேன்னு சொன்னேன்.
அதே போன வாரம், இது இந்த வாரம். பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு காஞ்சிபுரம் பட்டு சேலை இருந்தா எடுத்து காட்டும், வேணா எடுத்துட்டு போறேன்.
ஏம்மா அதான் சொன்னோம்லாமா, நான் கொண்டு வந்திருக்க துணிமணி எல்லாம் மொத்தமாவே ஐயாயிரம் ரூபாய்க்குள்ள சரக்கு தான் கொண்டு வந்திருக்கேன். நீங்க என்னடானா பட்டு சேலை விலை கூடுனதா கேட்டா நான் எங்க போவேன்?
அப்ப துணிமணி எல்லாம் பார்சல் பண்ணிட்டு கிளம்பும்.
என்னம்மா இப்படி சொல்லுதிய? நீங்க துணி வாங்கலன்னா நான் பார்சல் கட்டிட்டு வீட்டுக்கு போகணுமா? ஏன் எனக்கு வியாபாரம் எல்லாம் ஆகக்கூடாதா?
நான் நிக்கல கமலா, நூறு நூத்தம்பது ரூபான்னு வியாபாரம் பண்ணுவா, வாங்கிட்டு போவோம். இங்க பாருங்கக்கா, நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, அதுக்கு ஏன் பேரை எதுக்கு இழுக்கீங்க? ஆமா, இங்க நிக்கப்பட்டது நீ மட்டும்தானே, அதான் ஒண்ணு சொல்லாம வேற யார சொல்ல முடியும்? சாத்தாடி, இந்த வனஜக்கா என்ன பேச்சு பேசுதாவம்மா? இவ வீட்ல கறி துணி நூறு ரூபா நூத்தம்பது ரூபாயா? போன வாரம் வரைக்கும் நூறு ரூபாய்க்கு காட்டன் சேலை கிடைக்குமா நூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்குமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தாவோ. இப்ப என்னடானா இப்படி பேசுதாவளே. அன்னைக்கு இருபது ரூபாய்க்கு மீனை வாங்காம நூறு ரூபா நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபான்னு வாங்கிக்கிட்டு இருந்தாவோ. அன்னைக்கே நாம கேட்டதுக்கு ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு போனாவோ. இப்ப நம்ம திரும்பவும் இவங்க கிட்ட வாயை கொடுத்தா நம்மளால பேச்சு வாங்க முடியாதும்மா.
ஏக்கா நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய விலை கூடுன பட்டு சேலையெல்லாம் பெரிய பெரிய கடையில போய் வாங்கிக்கிடுங்க. போன வாரம் நீங்க துணி எடுத்தேல்ல, அதுலயே நீங்க எனக்கு பாக்கி நூத்தம்பது ரூபா தரணும். முதல்ல அதை தாங்க.
நூத்தம்பது ரூபாயா?
ஆமாக்கா, நீங்க பழைய பாக்கி இன்னும் நூத்தம்பது ரூபா தரணும்ல, அதைத்தான் கேட்டேன்.
நூத்தம்பது ரூபாய் என்ன நூத்தம்பது ரூபா? இந்தாரும் இருநூறு ரூபா.
ஏக்கா இருநூறு ரூபா கொடுத்தா எப்படிக்கா? சில்லறை இல்ல, இன்னும் வியாபாரம் எதுவும் ஆகலக்கா.
ஐம்பது ரூபா ஒண்ணும் மீதி தராண்டா, நீரே வச்சுக்கணும் டிப்புசு. ஆத்தாடி, நூத்தம்பது ரூபா பாக்கி கொடுக்கிறதுக்கு ஐம்பது ரூபா டிப்புசு கொடுக்காவளே. நூறு ரூபா துணியை வாங்கி நான் பொங்கல் கொடுத்தணுமாம்ல. என் தகுதி என்ன, என் ஸ்டேட்டஸ் என்ன? மாமியார் மருமகளும் ஒரு தினுசா திமிர்ல தான் இருக்காவோ.
என்னக்கா அந்த அம்மா இப்படி பேசிட்டு போறாவோ?
என்னனே செய்ய, கொஞ்ச நாளா மாமியார் மருமகளும் இப்படிதான் திமிர் எடுத்து போய் அலையுதாவோ. என்னமோ பணம் பணம்னு சொல்லிக்கிட்டு தான் தெரியாவோ, என்ன விஷயம்னு ஒண்ணும் புரியல. எங்கேயாவது ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டு அடியும் மிதியும் வாங்கிட்டு வருவாவல்ல, அப்ப தெரியும். நீங்க அதை பத்தி எல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? வந்த வேலைக்கு நூத்தம்பது ரூபா மீதி பணம் அதையும் வாங்கிட்டியா, ஐம்பது ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு போயிருக்காவல்ல, சந்தோஷமா வாங்கிட்டு போங்க.
நீங்க சொல்றது சரிதான்க்கா. ரெண்டு மூணு வாரமாவே இந்த அக்கா நூத்தம்பது ரூபா தரணும் தரணும்னு சொன்னதுக்கு தராம இருந்தாவோ. இப்ப கேட்ட உடனே நூத்தம்பது ரூபாயும் தந்து கூட ஐம்பது ரூபாயும் டிப்ஸ் தந்திருக்காவல்ல, எனக்கு சந்தோஷம் தான்.
சரிண்ணே, நீங்க அடுத்த வாரம் வாங்க, நான் துணி எடுக்கேன்.
ஏன்க்கா இப்படி சொல்லுதியா? துணியெல்லாம் எடுங்கக்கா, விலையை குறைச்சு போட்டு எடுத்தாரே.
இல்லண்ணே, இந்த பொம்பளை பேசுனதுல இருந்து எனக்கு ஒரே மன உளைச்சலா இருக்கு, அதனால நான் அடுத்த வாரமே துணி எடுத்துக்கிடுவேன்.
ஆ சரிக்கா.
ச்சே, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அத்த ராத்திரில கொடை பிடிப்பானா. மாமியார் மருமகளும் எங்க போய் வாங்கி கட்ட போறாவோன்னு தெரியல.
பழைய பாக்கியும் கிடைச்சிருக்கு, ஐம்பது ரூபா கூட டிப்புஸும் கிடைச்சிருக்கு.
அவ ரெண்டு பேரும் என்ன கண்டுபிடிச்சு சொல்லலைன்னா என்ன தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவேனே. அந்த மீசக்கார ரவுடி பையன் சொல்லிட்டு போனானே. என்னமோ கூகுள் மேப் போட்டு கண்டுபிடிக்க மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்டா. நான் எங்கடான்னு போய் தேடுவேன்? அடடடடா, என் மருமவ ஏதோ சோகத்துல இருக்க மாதிரி இருக்கு. ஏல மோகனே, ஏ முக்காடு மோகனே.
என்னம்மா சத்தம் போட்டுட்டு நிக்க?
ஆமா பின்ன என்னல, என் மருமவ எப்படி சோகத்துல இருக்கான்னு பாருல. அம்மா உன்ன மட்டன் சுக்கா செஞ்சு உன் பொண்டாட்டிக்கு குடுன்னு சொன்னோம்ல, செஞ்சு கொடுத்தியால?
ஆமாம்மா செஞ்சு கொடுத்தாச்சு. நீ சும்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காத. ஒரு கிண்ணம் நிறைய செஞ்சு கொடுத்தேன், கிண்ணத்தை மட்டும் முழுங்காத குறை, எல்லாத்தையும் முழுங்கிட்டா.
ஏல அப்படி எல்லாம் சொல்லாதல, என் மருமவ நம்ம வீட்டு மகாலட்சுமில. சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் சீர் சனத்தி எல்லாம் அடுத்த வாரம் பொங்கல் வருதுல, அப்ப உங்க மாமியார் மாமனாரும் வீட்டுக்கு கொண்டு வருவாங்களோ?
அப்படியாதாம்மா இருக்கும்னு நினைக்கேன்.
அப்ப சரி அப்ப சரி, சந்தோஷம். மருமகள என்னம்மா சோகமா இருக்க? எதேடா சோகமெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தானே இருக்கேன். அது சாப்பிட்டேன் பத்தியலா, கொஞ்சம் லேசா தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு, அதான் அப்படியே தலைய தொங்க போட்டுட்டு உட்கார்ந்திருந்தேன்.
என்னது, தலைய தொங்க போட்டுட்டு உட்கார்ந்து இருந்தாளா?
ஏல சும்மா இருல. மருமோள, அடுத்த வாரம் பொங்கல், நீ உங்க அம்மா ஏதோ சீர்சனத்தை எல்லாம் தருவாவோன்னு சொல்லியிருந்தேல்ல, அதை அடுத்த வாரம் தான் கொண்டு வருவாங்களோ? ஆஹா கிழவி நாம சொன்ன விஷயத்திலேயே குறியா இருக்காவல. என்ன செய்ய, சமாளிப்போம். ஆமாத்தே, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான், அடுத்த வாரம் தான் கொண்டு வருவாங்க. மருமோள எப்படியும் பணமா தான் கொண்டுட்டு வருவா, நீ சொன்னேல்ல? ஆமாத்தே, வரும்போது பித்தளையில அண்டா குண்டா அப்புறம் குத்துமணி எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லிடு. என்ன ஏன்னா ரூபாய் கொண்டு கொடுத்தாவோன்னு வச்சுக்க, நாம திரும்ப இங்க இருந்து கடை தெருக்கு போய் வாங்க போனோம். அப்புறம் பொருள் எல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு வண்டி போட்டு எடுத்துட்டு வரணும். அப்புறம் அதெல்லாம் செலவு தானே. பணம் நம்ம கையில இருக்குன்னு ஓவரா செலவு பண்ணி ஆட்டம் ஆடக்கூடாது பத்தியா? அதுக்குதான் சொன்னேன் பத்துக்க. அப்புறம் நம்ம வாரக்காரர் வந்திருக்காரு, துணிமணி எல்லாம் கொண்டு வந்திருக்காரு பத்துக்க. ஏத்தே நீங்க போன வாரமே சொன்னேன்ல, நூறு நூத்தம்பது ரூபாய்க்கு காட்டன்ல பட்டு சேலை மாதிரி இருந்தா கொண்டு வாங்கன்னு. கொண்டு வந்திருக்காரா? ஆமா கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் கமலா இந்த பிளவுஸ் பிட்டு துணிமணி எல்லாம் கிடந்து எடுத்துட்டு கிடந்தா, எல்லாம் ஐம்பது ரூபா முப்பது ரூபா நூறு ரூபான்னு போட்டு எடுத்துட்டு கிடந்தா பத்துக்க. அப்புறம் காட்டன் சேலையெல்லாம் கொண்டு வந்திருக்கம்மா, எல்லாம் நூறு ரூபா நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா தான், உங்களுக்கு வேணா விலையை குறைச்சு போட்டு தாரேன்னு சொன்னாரு. ஏத்தே விலையை குறைச்சு தாரேன்னு சொன்னா ஒரு ரெண்டு மூணு சேலை எடுத்துற வேண்டியதுதானே? என்ன மருமகளை இப்படி சொல்லுத? இப்ப நம்ம நிலைமை என்ன, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன? நூறு ரூபா நூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம வீட்டு காரி துணியே கிடக்கு. நான் எதுவும் என் மருமகளுக்கு பொங்கலுக்கு நூத்தம்பது ரூபாய் சேலையா காஞ்சிபுரம் பட்டு எடுக்கணும்ல நினைச்சிருக்கேன். பொங்கலுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலை பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும்னு நினைச்சிருக்கேன் பாத்துக்க. அட கிழவி, கிழிஞ்சு போன சட்டையெல்லாம் கறி துணிக்கு போட்டு கிடந்தாவோ, இப்ப என்னடானா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. நாம ஒரு பொருளைய கிளப்புனா இந்த கிழவி நமக்கு மேல ஒரு பொருளைய ஊரு புள்ள கிளப்பி விட்டுருக்காவல. நானே அந்த ரவுடி பையன் என்ன தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவானோன்னு பயந்துகிட்டு இருக்கேன். இந்த கிழவி என்னடானா பத்தாயிரம் ரூபாய்க்கு சேலை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலைன்னு புலம்பிட்டு கிடக்கு. இந்த வருஷம் பொங்கல் உண்டுமா இல்லன்னா என்னதான் பொங்க வச்சிருவாங்களான்னு தெரியலையே. ஏல முக்காடு மகன், என்னத்துல பாத்துக்கிட்டு நிக்க? மருமகளுக்கு சடவா இருக்குல்ல, போய் ஒரு கப்பு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா.
ஏல இனிப்பு சரியா இருக்கான்னு பாக்கேன்னு சொல்லிக்கிட்டு ஜூஸ் எல்லாம் குடிச்சு போடாதல, மருமகளுக்கு கொண்டுட்டு வா.
சரிம்மா.
மருமகள நேரங்கிட்ட நேரத்துல இந்த கிழவி வேற என்ன உசு பேத்தி விடுதாவ்ல.